நம் எல்லோருக்குமே அந்த மகர்ஷிகள் ஞானிகள் காட்டிய அருள் வழியிலே அந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்று ஆசை இருக்கின்றது. ஆனால் அதை செயலாக்கும் முறைகள் என்ன, அதை எப்படி நாம் முழுமையாக கொண்டு வர வேண்டும் என்றால், இந்த வாழ்க்கையில் நாம் காலையில் விழித்தவுடனே துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவு செலுத்தி அதை பதிவு செய்ய வேண்டும். அதற்கு அடுத்து வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது, அல்லது ஒரு வேலையை செய்யும் பொழுது, அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது, அல்லது ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுது அந்த அகஸ்தியமா மகரிஷியும் அவன் துருவ மகரிஷியாக உணர்வையும் துருவ நட்சத்திரமான பேரருள் பேரொளி இந்த மூன்று நிலைகளை நாம் எண்ணி எடுக்க வேண்டும். அவை இந்த உணர்வுகள் அனைத்தையும் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு தொழிலோ காரியமோ மற்ற எதாக இருந்தாலும் இதை நாம் செய்ய அந்த வழியிலே நாம் தொடங்க முற்பட வேண்டும். இதனால் இந்த உணர்வுகள் அகஸ்தியனையும் துருவனையும் துருவ மகரிஷியும் துருவ நட்சத்திரமான உணர்வு நாம் என்ன என்ன அத்தகைய அணுவின் தன்மையாக நமது உயிர் நம் இரத்த நாளங்களிலே பெருக்கச் செய்யும். அதன் வழி அந்த அகஸ்தியன் உணர்வை நாம் எளிதில் எப்பொழுதெல்லாம் எண்ணுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் பெரும்படியாக அந்த அணுக்கள் உடலிலே பெருகும். ஏன்னா முதல்ல கரு என்பது முட்டை, பின் அதன் உணர்வின் தன்மை மீண்டும் மீண்டும் நினைவு கொண்டு வந்து அதையே என்ன என்ன அந்த கருக்கள் வளர்ச்சி அடைந்து அந்த முட்டை வெடித்து அணுத்தன்மையாக, என்னால் கோழி எப்படி முட்டை அடைகாத்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் அது பொறித்து அதிலிருந்து குஞ்சுகள் வெளிப்படுகின்ற இதை போன்றுதான் நாம் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள் உணர்வுகள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்ற இந்த வெப்பத்தின் தன்மை கூட்ட கூட்ட அந்த கருக்கள் அனைத்துமே துருவ நட்சத்திரத்தின் உணர்வு கலந்த நிலையாக அது அதனுடைய குஞ்சுகளாக ஒளியான அணுக்களாக வெளிப்படத் தொடங்குகிறது. ஆனால் அதே சமயத்தில் கோழி அதை இட்ட முட்டைகளை குஞ்சுகளாக பொறித்த பின் அந்த குஞ்சுகள் உணவுக்காக எண்ணி ஏங்கும் பொழுது இந்த கோழிதான் அது எதை உட்கொண்டதோ அதை எடுத்து இந்த குஞ்சுகளுக்கும் அதை பரண்டி காட்டி அதை உட்கொள்ள உதவி செய்கின்ற. இதை போனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நம் தியானத்தின் மூலமாக எடுத்துக்கொண்ட அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் நம் உடலிலே கருத்தன்மையாக கருக்களாக பெருகி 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 அந்த முட்டையின் தன்மையாக அதை நினைவு கூற கூற வளர்ச்சி வருகின்றது. அந்த எண்ணங்களை மீண்டும் செலுத்த செலுத்த ஒவ்வொரு நாளும் எந்த காரியத்தை செய்தாலும் அல்லது எந்த வேலைக்கு சென்றாலும் அல்லது எந்த அடிப்படையில் நாம் சென்றாலும் நம்முடைய நினைவை எப்படி அந்த கோழி தான் இட்ட முட்டைகளை அந்த குஞ்சின் நினைவு கொண்டு எங்கு சென்றாலும் அந்த இரையை தேடிவிட்டு வந்து அதை அடைகாக்கின்றது. இதை போன்று நாம் எந்த தொழிலை செய்தாலும் எந்த வேலையை செய்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் மகர்ஷி சக்தி பெற வேண்டும் என்று இந்த நினைவுகளை நாம் எடுத்து எடுத்து பழக வேண்டும். அவை இப்படி முதலில் பதிவாக்கி அதை நாம் ஆழமாக உருவாக்கி கொண்டால் அடுத்து நினைவு விடும் பொழுது அடைகாப்பது போன்று இந்த அருள் சக்திகள் நம் உடலில் விளையத் தொடங்குகிறது.
அந்த முட்டையிலிருந்து குஞ்சு வெளிவந்த பின் தாய்க்கோழி கத்தி அந்த குஞ்சுகளுக்கு இரையை எப்படி கூட்டு கொடுக்கின்றது, இதை போன்று நாம் அந்த நினைவுகளை கூட்டி நம் உடலிலே அத்தகைய அணுத்தன்மை பெருகிவிட்டால் அதனுடைய கிளர்ச்சிகள் அந்த அணு தன் உணவுக்காக இயங்கும் பொழுது இந்த உயிருக்கு அந்த உணர்ச்சிகள் எட்டி அந்த காற்றிலே கலந்துள்ள மகிழ்ச்சி உணர்வை, துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை கண் வலி, காது வலி, உடல் வலி, நாம் சுவாசிக்கும் மூக்கு வலி அனைத்திலும் இது சுவாசிக்கும்படி செய்து உடலுக்குள் பரவி செய்து மீண்டும் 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 அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வின் அணு கருக்களாக அது விளையத் தொடங்குகிறது. அது இந்த வழியிலே நாம் தொடர்ந்து சென்றால் இது வளர்ச்சியாக ஆக நம்முடைய நினைவாற்றல் மகரிஷிகள் சென்ற பாதையிலே, மகரிஷிகள் காட்டிய அருள்வழியிலேயே, அந்த அகஸ்தியன் ஆதியில் அவன் சென்ற பாதையிலேயே நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் செல்லும். ஆக அந்த அருள் மகரிஷியின் உணர்வுகளிலே நாம் இணைந்து வாழ, அவருடைய அருள்வட்டத்திலே என்றுமே எப்பொழுதுமே இணைந்து வாழ இது ஏதுவாக இருக்கும். அது குருநாதர் அதற்குண்டான மார்க்கங்களைத்தான் சுட்டிக்காட்டி எளிதில் இந்த நிலையை பெற முடியும் என்று வழிகாட்டுகின்றார்கள்.